இந்த சுடரை பத்தி உண்மையான ரகசியங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி அரவிந்த் மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம அரவிந்த் நம்ம மல்லிய கிட்ட வந்து பேசுறது மட்டும் இல்லாம அடுத்ததா உண்மையிலேயே இந்த சுடர் யாரு, என்ன ஏது அப்படின்றத ஆதாரத்தோட வந்து நம்ம மல்லி கிட்ட நிரூபிக்கிறாங்க. அதாவது நீங்க இந்த ஒரு விஷயத்த நினைச்சுதான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும் மல்லி. அதுவும் இல்லாம உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி ஏற்கனவே உங்க அண்ணா வந்து என்கிட்ட இந்த விஷயத்த பத்தி எல்லாத்தையுமே முதல்லயே சொல்லல. அதாவது அவருக்கே இப்பதான் விஷயம் தெரிய வந்துச்சா, உங்க அண்ணி நாகு தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னாங்களாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில சுடரை பத்தின ரகசியங்கள், அது மட்டும் இல்லாம ஆதாரங்கள், சுடர் யாரு என்ன ஏது அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம மல்லிகிட்ட ஆதாரமா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இப்படி அரவிந்த் மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ இந்த அதாவது சுடர் வந்து ஏற்கனவே ஏமாத்திக்கிட்டு இருக்கா அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இத்தனை நாள் வந்து அதாவது நம்ம மல்லிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அரவிந்த் கண்டிப்பா வந்து நிப்பாரு. அரவிந்த் கண்டிப்பா வந்து நம்ம மல்லிக்கு உதவி செய்வாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த மாதிரிதான் இப்பவும் நடந்திருக்கு. அதுவும் இல்லாம மல்லிக்கு இருக்கக்கூடிய அதாவது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உண்மையிலேயே மல்லியோட வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு, ஏது நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம இவங்க அதாவது அரவிந்த் இருந்துட்டு அடுத்ததா இந்த ரஞ்சிதாவை ஃபாலோ பண்றாங்க. அதாவது ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரையும் வந்து கால் டாக்ஸில ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க. அதாவது இவங்க எங்க போறாங்க, என்ன ஏது அப்படின்றது நம்ம அரவிந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. கடைசியில தான் வந்து இப்போ ரகுவை போய் பாக்குறதுக்கான விஷயம், அதாவது இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ரகுவை போய் தனியா மீட் பண்ணி பேசுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா உண்மையிலேயே நம்ம அரவிந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. நமக்கு அதாவது ஒரு 2 நாள் வந்து எல்லாத்தையுமே தள்ளி வைப்போம், நம்ம வந்து சம்பாதிக்கிறதும் அப்படின்றதையும் தாண்டி மல்லியோட வாழ்க்கையை காப்பாத்தி ஆகணும். அதுவும் இல்லாம மல்லிக்கு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு, அதாவது சுடர் தான் இங்க இருக்கிறது, ரேணுகா கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம யோசிச்சு பார்த்துதான் ஆகணும். அதே மாதிரி மல்லியோட வாழ்க்கையில மிகப்பெரிய தவறு நடக்க போகுது, அதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததா இந்த ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்கள ஃபாலோ பண்ணும்போது அந்த ரகு கிட்ட போய் அடையிறாங்க. அதுக்கப்புறம் தான் ரகு இருந்துட்டு எல்லா உண்மையுமே வந்து சொல்றான். அதாவது ரகுவை வச்சு எல்லா உண்மையுமே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய ரேணுகா யாரு, என்ன ஏது அப்படின்றது எல்லாமே. அதாவது அங்க ரகு வந்து எங்க போறான், என்ன ஏது அப்படின்றத வாட்ச் பண்ணும்போது, போன்ல பேசும்போது, அது மட்டும் இல்லாம அங்க அவங்களோட டிரைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட பேசும்போது இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு கடைசியில நேரா கொண்டு போய் அரவிந்த் வந்து நம்ம மல்லி கிட்ட காட்டுறாங்க. அதாவது மல்லி அந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது மட்டும் இல்லாம எனக்கு நல்லாவே தெரியும் இங்க இருக்கக்கூடியது ரேணுகாவே கிடையாது, அவ பேரு சுடர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இப்ப வந்து எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னோட ஆட்டத்தை மட்டும் பாருங்க, ரொம்ப நன்றி அரவிந்த், நீங்க இவ்வளோ பெரிய உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி விஜயை நான் எந்த காரணத்தை கொண்டு நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஏன்னா உண்மையான ரேணுகாவா இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது, நான் கண்டிப்பா விட்டு கொடுத்துருப்பேன். ஆனா இவ பொய்யான ரேணுகா அப்படின்றதுனால இவளை வந்து நான் முடிச்சு விட போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான கோவத்துல நம்ம மல்லி வந்து இருந்துட்டு இருக்காங்க. அரவிந்த் இதில் சப்போர்ட் பண்ணது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.